ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. இது நாலாவது பாசுரம். இது கொஞ்சம் விசேஷமான பாசுரம். நமக்கெல்லாம் கூட இதில் இதில் இது நாம் சொல்லலாம், அப்ளை அப்ளிகபிள் நமக்குன்னா பாருங்க. என்கொள்வன் உன்னை விட்டு என்னும் வாசகங்கள் சொல்லியும் வள்கல் வன் கள்வனேன் மனத்தை வலித்து கண்ணநீர் கரந்து நின்கண் நெருங்க வைத்து எனது ஆவியை நீக்ககில்லேன். என் கண் மலினமறுத்து என்னை கூவியருளாய் கண்ணனே. என் கொள்வன் உன்னை விட்டு என்னும் வாசகங்கள் சொல்லியும் வன்கள்வனேன் மனத்தை வலித்து கண்ணநீர் கரந்து நின்கண் நெருங்க வைத்து எனது ஆவியை நீக்ககில்லேன். என்கண் மலினமறுத்து என்னை கூவியருளாய் கண்ணனே. கண்ணனேன் பெருமாளை கூப்பிடுறார். வன்கள்வனேன் வலிமையான ரொம்ப கொடூரமான கள்வன் தான், அதான் அர்த்தம். வன்கள்வனேன் உன்னை விட்டு என் கொள்வன் என்னும் வாசகங்கள் சொல்லியும். என் கொள்வன் ஆரம்பிக்கிறது. நம்ம அர்த்தம் படிக்கிற போது உன்னை விட்டு என் கொள்வன் என்னும் வாசகங்கள் சொல்லியும், இதெல்லாம் வார்த்தை தான். சுவாமி உன்னை விட்டு நான் என்ன வேறு என்னத்துக்கு ஏற்றுப்பேன் அப்படின்னு சும்மா வாயால் சொல்கிறது, அர்த்தம் கிடையாது இது இதுவும். அதே மாதிரி உன்னை விட்டு என் கொள்வன் என்னும் வாசகங்கள் சொல்லியும் மனத்தை வலித்து, மனசுக்குள்ளே வருத்தம். இந்த உலக விஷயாந்திர உலக விஷயங்களில் ஈடுபட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தோம். இப்போ நம்ம பெருமாள்கிட்ட போனோம். விஷயம் இந்த ஐம்புலன்களுக்கு தேவையான தீவினி எல்லாம் நம்ம கிடைக்காது. அதனால் மனசை ரொம்ப வருத்தப்படுத்துண்டு கண்ண நீர் கறந்து, கண்ணீர் கறந்துன்னா இந்த உலக விஷயங்களில் ஏற்பட்ட ருச்சியின் காரணமாக அவற்றை விட்டு பிரிந்திருக்கிற போது அழுக வரும் நமக்கு. ஆஹா, இது கிடைக்கலையே, இந்த சுகம் கிடைக்கலையே. அப்போ கண்ணிலேருந்து நீர் வரும். அந்த கண்ண நீர் கறந்து அதை மறைச்சிண்டு, நான் பொய் பொய்யான ஆசாமி, நான் சொல்வதெல்லாம் பொய், உன்னை விட்டு என் கொள்வன் என்னும் வாசகங்களும் பொய். மனத்தை வலித்துனா மனத்தை கஷ்டப்படுத்திண்டு உலக விஷயங்களில் இருந்து அதை விடுவித்து அதனால் அது மனசில் கஷ்டப்படுறது. இந்த ஐம்புலன்களுக்கு தேவையான தீனி கிடைக்காததுனால அழுக வருது. அந்த கண்ண நீரை எல்லாம் மறைத்து கொண்டு நின் கண் நெருங்க வைத்தே எனது ஆவியை நீக்க வல்லேன், நீக்ககில்லேன். எனது ஆவியை உன் அருகில் வரும்படியாக நீக்ககில்லேன். இந்த உலக விஷயங்களிலிருந்து நீக்க முடியாதவனாக இருக்கிறேன். ஐ ஆம் டோட்டலி அண்டன். என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத இப்படி எழுதுகிறார். என்னோடய வார்த்தைகள் பொய், அதுக்கப்புறம் என் மனசில் வருத்தம், அதுக்கப்புறம் கண்ணில் கண்ணில் ஜலம் வருது, அதை மூடிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு எனது ஆவியை ஏய் பெருமாள்கிட்ட போ, உலக விஷயங்களிலிருந்து விடுவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கும் என்கிட்ட சக்தி கிடையாதுன்னு தன்னுடைய டோட்டல் யூஸ்லெஸ்னஸ்ஸை சொல்கிறார் ஆழ்வார். அர்த்தமாக உங்களுக்கு? இன்னொரு படிக்கிறேன் அந்த மூணு வரியை. என் கொள்வன் உன்னை விட்டு என்னும் வாசகங்கள் சொல்லியும் வன்கள்வனேன் மனத்தை வலித்து கண்ணநீர் கறந்து நின் கண் நெருங்க வைத்து எனதாவியை நீக்ககில்லேன். கண்ணநீர் சுரந்துன்னு படிச்சிடாதீங்க, கண்ணநீர் கறந்து மறைச்சிக்கிறேன். இப்போ பெருமா இவற்றை எல்லா வீக்னஸும் இருக்குது. என் கண் மலினம் அறுத்து என்னை கூவி அருளாய். என் கண் என் என் கண் என்னிடத்தில் இருக்கிற இந்த மலிவான விஷயங்களை எல்லாம் டோட்டலாக அறுத்து என்னை கூப்பிட்டு கொண்டு அருள்வாய் கண்ணனே அப்படின்னு முடிக்கிறார். என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீர் தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு இதுதான் நான் பெருமாள்கிட்ட சொல்ல வேண்டியது. நமக்கு இது பொருந்துன்னா இதெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் சஹஸ்ரநாமம் சொல்லுவேன், பாசுரங்கள் சேவிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒருவேளை பொய்யா கூட இருக்கலாம், இன் அன்இன்வால்வ்டாக இருக்கலாம். அதனால் சொல்கிறேன், பெருமானாக நினச்சா தான் என் கண் மலினம் அறுத்து என்னை கூவியருளாய் கண்ணனேன்னு முன்னாடி முன்னாடி கூப்பிட்டோம் பெருமாள். மலினம்னா மலிவான கீழ்த்தரமான இந்த குணங்களை எல்லாம் போக்கி என்னை கூவிக்கொண்டு என்னை கூப்பிட்டு அருள் செய்வாய் அப்படின்னு கண்ணன்ட்ட சொல்கிறான். பாசுரம் படிக்கலாமா? என் கண் மலினம் சாரி என் கொள்வன் உன்னை விட்டு என்னும் வாசகங்கள் சொல்லியும் வன்கல்வனேன் மனத்தை வலித்து வலித்து கண்ண நீர் கறந்து நின் கண் நெருங்க வைத்தே எனதாவியை நீக்ககில்லேன். என் கண் மலினமறுத்து என்னை கூவி அருளாய் கண்ணனே. ஆவியை நீக்ககில்லேன், நான் ஆவியை உலக விஷயங்களிடமிருந்து பிரிக்க முடியாத நிலையில் இருக்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.